கலியளிக்க வந்த பிறான் ஐயா வைகுண்டரனுடைய திரு அருளால் இந்த வாவைப்பதி தலத்தில் இப்படி ஒரு துவையல் தவசு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு இன்று ஐயாவின் திருவருளால் இனிதே நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமை ஏற்றிருக்கிற ஐயா அவர்களையும் மற்றும் வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற பதியினுடைய தர்மகர்த்தா திரு பாலசுந்தர் அவர்களையும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களையும் இங்கு வருகை தந்திருக்கிறவுடைய உங்கள் அனைவரையும் என்னுடைய வணக்கத்தை உங்களுக்கு ஐயாவின் திருவருளால் தெரிவித்துக் கொண்டு, இந்த துவையல் தவசானது என்னுடைய வாழ்வில் ஒரு திருப்பு முறையை ஏற்படுத்திய இடம். இதை நான் நிச்சயமாக இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் நினைக்கின்றேன். நான் கல்லூரி படிப்பை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் என்னுடைய வாழ்வின் ஒரு மோசமான காலகட்டம் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வாழ்வே திசை மாறி சென்றிருக்கக்கூடிய சமயத்தில் என்னுடைய பெரியப்பா திரு பகவதி நாடார் அவர்கள் என்னை என் கையை பற்றி இந்த ஐயாவினுடைய திருத்தலத்திலே கொண்டு அவருடைய வழியில் செல்ல வேண்டும் என்று என்னை அறிவுறுத்தினார்கள். அன்று முதல் நான் இந்த பதிக்கு வந்திருக்கிறேன். சுமார் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பதியில் நான் ஐயாவை தரிசனம் பண்ணியிருக்கின்றேன். இதற்காக நான் இதை கூறுகிறேன் என்றால், இல்லாத கெட்ட பழக்கமே எனக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் இருந்த என்னை இன்று ஓர் அரசு பள்ளியில் பத்தாவது வகுப்பு வரை பாடம் சொல்லித் தரக்கூடிய ஓர் ஆசிரியனாக என்னை வழிநடத்துவது மட்டுமல்லாமல் இந்த பதியிலே நான் சுமார் ஒரு இருபது ஆண்டுகள் ஏடு திருஏடு படிக்கக்கூடிய பாக்கியத்தையும் நான் பெற்றுள்ளேன். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பாராயணம் சொல்லக்கூடிய பொறுப்பையும் ஐயாவின் அருளால் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான தலம்தான் இந்த திருத்தலம். இதை நான் எதற்காக இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், ஐயா சொல்லியது போல இங்கு வருந்திட கனிவே காணும் வாவைநன் பதியதாகும் என்பதுதான் ஐயாவுடைய இந்த கூற்று. அந்த கூற்றானது என்னுடைய வாழ்வில் நிறைவேறியது. அதனால் இங்கு துவையல் தவசுக்காக வந்திருக்கக்கூடிய நீங்களும் ஐயாவை நீங்கள் உள்ளன்போடு பற்றிக் கொள்ள வேண்டும். சோதனைகள் நிறைய வரும். நீங்கள் அதிகாலை நேரத்தில் நீங்கள் ஐயாவை தரிசனம் செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக காட்சி உண்டு. ஏனென்றால் நான் இங்கு வரும் சமயத்தில் அதிகாலை நேரத்தில் நான் வருவேன். இங்கு ஒரு வயதான ஒரு முதிய ஒரு ஒரு பாட்டியானவள் இங்கே வந்து பணிவிடை செஞ்சாங்க. அவங்க வந்து நாலரை மணி ஐந்து மணிக்கு தான் பணிவிடையை முடித்து விடுவார்கள். சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்தில் நான் சாமி கும்பிட்டு விட்டு வீட்டுக்கு போய்விடுவேன். ஐயாவிடம் மன்றாடி அழுது ஐயாவிடம் கேட்ட பலன் இன்று நான் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு நான் இருக்கின்றேன். என்னுடைய வாழ்நாளின் இறுதி நாட்கள் ஐயாவின் தொண்டிலேயே செல்லும் என்பதை நான் என் மனதார நினைத்திருக்கின்றேன். ஐயாவின் அருளால் அது எனக்கு நிச்சயம் நிறைவேறும் என்று நான் கருதுகின்றேன். எனவே அன்பர்களே, ஒரே ஒரு நிறைய பேர் பேசுவதற்காக இருக்கின்றார்கள். என்னுடைய கருத்தை மட்டும், ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிவிட்டு முடிக்கின்றேன். தன்னுடைய வாழ்வில் ஓர் உயர்ந்த நிலையை அடித்தட்டு மக்கள் அடைய வேண்டும் என்பதற்காக ஐயா நமக்கு அள்ளி தந்திருக்கிற சீர்திருத்தங்கள் எண்ணற்றவை இங்கிருக்கின்றன. இந்த அகிலத்திரட்டிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், ஒன்றிரண்டு கருத்து அல்ல. ஆனால் அந்த கருத்தை நாம் பின்பற்றி நடக்கிறோமா என்றால் இல்லை. எதற்காக நான் இதை கூறுகிறேன் என்றால், அந்த கருத்தை அடிபற்றி நாம் நடந்தோமானால் நம்முடைய ஐயா வழி இந்த உலகிலேயே மிகச்சிறந்த வழியாக இன்று நாம் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்குள்ள வழியை நீங்கள் நிச்சயமாக இந்த அகிலத்தின் வழியாக தேடலாம். நம் சமுதாயம் அடிமைப்பட்டு கிடந்தக்கூடிய சமயத்தில் நம்மை விட உயர்ந்த ஜாதி என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் எப்பொழுது மீன் வரும் என்று காத்திருந்து அதை அரைகுறையாக அவித்து உண்டு வாழ்கிற ஒரு கூட்டத்திற்கு ஓதி உணவருந்துவதற்கான பாக்கியம் பெற்றார்களா என்று பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நம்மை இந்த நிலைக்கு உயர்த்திய பெருமை நம்முடைய ஐயாவை சார். அழகான மந்திரம் எடுத்து தந்த இடம் இந்த இடம். ஐயா சிவ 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 அரகரா மந்திரத்தை நமக்கு எவ்வளவு அழகான ஒரு தமிழை நமக்கு எடுத்து தந்திருக்கிறார். மந்திரவாதங்க ஆட்சி பஜாவா நமக்கு புரியாத மொழியிலே நம்மை திட்டுகிறார்களா என்று கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மொழியை கொடுத்து நம்மை கெடுத்த கூட்டம் இன்று நம்மை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த நிலையை நாம் உயர்ந்து அடைந்திருக்கிறோம் என்றால் அதற்கு நம்முடைய ஐயாவே காரணம். எனவே அன்பானவர்களை, நீங்கள் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஐயா சிவசிவ அரகரா என்று இருந்தால் நிச்சயமாக வாழ்வில் என்றுமே நமக்கு வெற்றி தான். ஒரே ஒரு விருத்தத்தை மட்டும் நான் படிக்கின்றேன்.
இருந்தவர் தலமும் பார்த்து ஏகநல் வழியும் கண்டு பொருந்திடும் ஞானவான்கள் புண்ணியம் மனதில் எண்ணி வருந்திட கனிவே காணும் வாவைனர் பதியதாகும் பெருந்திட கடலில் மூழ்கி சிவகலை அணிந்தார் தானே என்று ஒரு விருத்தம் நம் அகிலத்திரட்டிலே வரும். மொத்தம் ஐந்து விருத்தங்கள் இந்த வாகைப்பதியை பற்றி வரும். நான்காவது பதிப்பில் வாழ்ந்தே தவசு வாழ்வை பதியினிலே என்று இருக்கின்றது. இப்பொழுது பார்த்தீர்களானால் வாழ்ந்தே தவசு வாகைப்பதி என்று வருகின்றது. சில நேரங்களில் வாழ்ந்தே தவசு வாவைப்பதி என்று வருகின்றது. அப்பொழுது ஒரு குழப்பம் வருகிறது நம்மளுடைய மனதிற்குள் எழும். ஆனால் வாகைப்பதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே கடல் இருக்காது. ஆனால் இந்த வாகைப்பதியாக எந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா கடல் இருக்கும். ஏன்னா இங்கே துவையல் தவசு இருக்கக்கூடிய நேரத்தில் பெண்களுடைய சீலையை கொண்டு செல்லும், கடல் அலையானது அடித்து செல்லும் என்று அகிலத்திரட்டிலே வரும். எனவே எல்லா வகையிலும் நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால் அதற்குள்ள ஒரு முக்கியமான தலம் இந்த புண்ணிய தலம்தான் என்பதை நீங்கள் மனதில் முதன் முதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐயா பெரியவரிடம் ஒரு மன்றாடி ஒரு வேண்டுகோள், இப்படிப்பட்ட தவறுகள் இந்த அகிலத்திரட்டில் வராமல் பார்த்துக் கொள்வதற்காக தாங்கள் ஏதேனும் செய்தால் செய்தால் நல்லதாக இருக்கும் என்பது என்னுடைய அடியனுடைய தாழ்மையான கருத்து. ஏனென்றால் வாவைப்பதி என்று ஒரு பதியே இல்லை, இது ஒரு வாவை, இது ஒரு ஐந்து பதிகளிலே இல்லை என்று கூட சொல்கிறார்கள். அது அல்ல, ஐயா சொல்கிறார் வாழ்ந்தே தவசு வாழ்வை பதிதனை, வாழ வைக்கக்கூடிய பதி இந்த வாவைப்பதி. எப்பொழுது வாழ வைக்கும் என்றால் வருந்திட கனிவு நீங்கள் காண வேண்டும். வருந்திட எப்படி கனிவு காண்பது? மூணு நேரம் குளிக்கணும், ஈர துணியோடு ஐயாவை வலம் வந்து ஐயா சிவசிவ அரகர மந்திரத்தை உள்ளன்போடு நீங்கள் மனதில் நிலைநிறுத்தி உங்களுடைய வேண்டுகோளை நீங்கள் வைத்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். சாமி கும்பிடுவதிலையும் முறை இருக்கு. ஐயா கிட்ட வந்து ஐயா பக்கத்து வீட்டுக்காரன் கால் உடையணும் ஐயா அப்படி வேண்டக்கூடாது. நம்ம காலை உடைச்சு விடுவார், அவருக்கு தெரியும் எல்லாம். நிறைய பேர் இப்படிதான் கும்பிடுவோம், ஐயோ பக்கத்து வீட்டுக்காரர் என்னை திட்டிவிட்டாலே அவன் நாசமா போகணும், அப்படி வேண்டாதீங்க. உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அழுது மன்றாடுங்கள். ஐயாவோட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் உங்களுக்கு அதிக பலன்கள், அதை விட அதிக கோடி பலன்கள் உங்களுக்கு தருவார். ஏனென்றால் என்னுடைய வாழ்வே அதற்கு ஒரு உதாரணம். நான் இந்த இப்பொழுது இந்த நிலையில பேசிக் கொண்டிருக்கேன். உங்கள் முன் எனக்கு பேசுவதற்கு ஐயா ஒரு வாய்ப்பு தந்திருக்கின்றார். இந்த அருளை பெற்றவன் என்ற முறையிலே சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, நான் சிறு வயதில் இங்கே வரும்போது இந்த ஓடு கட்டடத்துல கையில் காலில் இரண்டு நான்கு விலங்குகள் அவரால் நடக்க விட்டு நடப்பார் ஒருத்தர்.
உண்மையிலே அவரை பார்த்து நான் அழுவேன், கடவுளே இப்படி ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு சோதனை நீங்க வச்சிருக்கீங்களே, என் மன்றாடம் அழுதுட்டு போவேன். அந்த நபர் இன்னைக்கு இராணுவத்தில் வேலை பார்க்கிறார், தெரிந்து கொள்ளுங்கள். அவர் இங்க நம்பிக்கையோடு கும்பிட்டார். இன்னைக்கு இராணுவத்தை வேலை பார்த்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோடு சந்தோஷமா வாழ்கிறார். இந்த தலத்துக்கு அவர் வருவார், அவரும் ஒரு சாட்சி. இப்படிப்பட்ட எண்ணற்ற அற்புதங்களை வழங்கிய தலம் இந்த திருத்தலம். அன்பானவர்களே, உங்களை தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். மனதில் இருக்கக்கூடிய புற சிந்தனைகளை நீங்கள் அகற்றி ஐயாவை உள்ளன்போடு நீங்கள் வேண்டினீர்களானால் உங்களுக்கு இந்த தவசின் மூலம் நிறைய பலன்கள் கிடைக்கும். ஐயா உங்களுக்கு அந்த அருளை வழங்க வேண்டும் என்று ஐயாவின் பாதம் தொட்டு மன்றாடி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. வணக்கம்.